என்ன செய்தாய் 16 ஆண்டுகள் கேட்டு சொல்லு, கேட்டு சொல்லு. அண்ணன் மாறிடம் என்ன செய்தாய், என்ன செய்தாய் 16 ஆண்டுகள் கேட்டு சொல்லு, கேட்டு சொல்லு. அக்கா மாறிடம் கேட்பவர் யாரு புரிந்து கொள் நீயே எனும் பதில் சொல். கேட்பவர் யாரு புரிந்து கொள் நீயே எனும் பதில் சொல். அண்ணா மாறே, தம்பி மாறே, அக்கா மாறே, கேளுங்கள் ஈழத்தமிழர் கருத்தரங்கில் இணைந்து கொள்ள வாருங்கள்.
மிக்க நன்றி அண்ணா. வணக்கம் கதிர் அண்ணா.
வணக்கம் அப்பன், வணக்கம். எப்படி இருக்கிறீங்களப்பா?
நான் நலமா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ஓ, நாங்களும் இருக்கிறோம். மாவீரர்களினுடைய வாரங்கள், நாங்கள் கருத்தரங்களை, அரசியல் கருத்தரங்களை நிறுத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற போதும் தொடர்ச்சியாக பேச வேண்டிய தேவைகள் எழப்பட்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் மாவீரர்களினுடைய அந்த வாரங்களுக்குள் நாங்கள் முடிந்த அளவு இந்த அரசியல் கருத்தரங்குகளை விரைவுபடுத்தி நாங்கள் நிறுத்திக் கொள்வோம்.
நிச்சயமா அண்ணா. இதுல அண்ணா இன்றைக்கு கணக்கு நான் கண்ணால் வந்து கருத்தரங்கம் செய்யாதபடியால், கண்ணால் வந்து ஒரு கிழமை கிட்ட செய்யாதபடியால் வந்து கணக்கு விடயங்கள் வந்திருக்குது. இதுல வந்து நாங்கள் ஆரம்பத்துல வந்து தொட்ட வேண்டியபடியா முக்கியமான விடயம் வந்து உங்களோட இதுல வந்து கொஞ்சம் இரைச்சலா இருக்குல்ல, கூட மெக்கல் கிட்ட இருக்க போல இருக்கு. இதுல வந்து முக்கியமா இருக்க இதுல முக்கியமான இப்ப பார்க்குற விடயம் வந்து ரெண்டு விடயம். ஐபிசில வந்து ரெண்டு விடயம் நடந்திருக்கு. ஒன்று வந்து மின்னல் படத்தின் பேரை வந்து மாத்தி இருக்கிறோம். ரெண்டாவது விடயமா வந்து நாங்கள் வந்து ஒரு விமர்சனம் அவருடைய தலை பெண் போராளியில நிராஜ் டேவிட் அவர் வந்து கொச்சப்படுத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தார். இந்த தலைப்பு மட்டுமில்லை, வீடியோவும் ஃபுல்லாவே பிள்ளையா இருந்திருக்குது. ஆனா தலைப்பு மிக முக்கியமா பிள்ளையா இருந்துச்சு. பெண் போராளிகள் அனைவரையும் கொச்சப்படுத்துற மாதிரி இருந்திருந்துச்சு. நாங்கள் அதுக்கு விமர்சனம் செய்த அப்புறம் வந்து அந்த தலைப்பும் வந்து மாற்றப்பட்டிருக்குது. இந்த ரெண்டு விடயங்களை பற்றி நீங்கள் எப்படி பாக்குறீங்களா அண்ணா?
முதல்ல சகோதரர் பாஸ்கரன் அவர்கள் தொடர்ச்சியாக நாங்கள் அவரோடு நிற்பதற்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் ஒன்று இந்த மாண்பு என்பதுதான் உண்மை. அவர்கள் ஒருபோதும் கந்தையா பாஸ்கரன் அவர்கள் எங்களுடைய ஈழத் தமிழர்களினுடைய வலிகளை எடுத்து அவர்கள் அபகரிக்க போவதற்கு அவர்கள் தயாராக இருக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் பல ஆண்டுகளாக அவருக்கு வருகின்ற இடையூறுகளுக்கெல்லாம் நாங்கள் துணிந்து நின்றிருப்போம். பல பேர் கருத்து சொன்னாலும் எங்களுக்கு தெரியும் கந்தையா பாஸ்கரன் அவர்கள் யார் என்பதை நாங்கள் தெரியப்படுத்தியிருப்போம். இது இன்று ஒரு சவால். கந்தையா பாஸ்கரன் என்கின்ற ஒரு ஈழத்தமிழருக்கு பல சவால்கள் இருக்கிறது என்று இந்த மண்ணுக்காக போராடிய போராளிகளுக்கு இருக்கின்ற சவால்கள் போன்றுதான் ஒரு பொருளாதாரத்தில் எழுந்து நிற்கின்றவர்களுக்கும் இந்த சவால்கள் இருக்கிறது. அப்ப இந்த சவால்களை சமாளிக்க தெரிந்தவர் தான் பாஸ்கரன் அவர்கள். அதை சரியாக அவர் செய்கிறார் என நாங்கள் நம்புவோம். அது அவரினுடைய விருப்பம். அவருடைய நண்பர்களுக்கு அல்லது அவர் தன்னுடைய மாவீரர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை அது எப்பவும் இருக்கும். இங்கே இந்த சவால்கள் என்று கந்தையா பாஸ்கரன் அவர்களுக்கு நாங்கள் சொல்லுவது என்னவென்றால், ஒரு ஈழத்தமிழரை இந்த 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு எந்த வகையிலும் எம்மை சரியான முறையில் அந்த காய்களை நகர்த்த விட மாட்டார்கள். ஒன்று, எமது அடிப்படை சுதந்திரத்திற்கான ஒரு பயணத்தில் எம்மை ஒன்று சேர, ஒரு முற்றுப்புள்ளியில் சேர விட மாட்டார்கள். இரண்டாவது, வடக்கு கிழக்கு தாயகத்தில் ஒரு பொருளாதாரத்தையும் கட்டியெழுப்புவதற்கு விட மாட்டார்கள். இதையும் உடைத்து கொண்டுதான் சகோதரர் பாஸ்கரன் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இங்கே அவர் இந்த திரைப்படத்தை எடுப்பதற்கும் இந்த ReeCha அந்த பாமை அவர் உருவாக்குவதற்கும் அவரை சுற்றி தொடர்ச்சியான பல சவால்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நொடி வரை இருக்கிறது. அது பல எங்களுடைய இந்த இலங்கை பிரதேசத்திலும் இந்த வடக்கு கிழக்கில் இருக்கின்ற எம்மவர்களாலேயே அவர் தாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார். இதைவிட இன்னொரு புறம் எப்படி என்றால், இந்த ஈழத்தமிழர்களினுடைய இந்த சினிமா என்பது, இந்த திரைப்படம் என்பது, இது தமிழீழ விடுதலை புலிகள் இருந்தபோது அவர்களால் வெளியிடப்பட்ட திரைப்படங்களுக்கு யாரும் எந்த இடத்திலும் எந்த பொருளாதாரத்தை முன்னெடுப்பவர்கள் மீது இந்த வன்மங்களை கற்க மாட்டார்கள். ஆனால் நீங்கள் சகோதரர் பாஸ்கரன் அவர்கள் இன்று பெரும் ஒரு இக்கட்டான நிலைமைக்குள் இருக்கின்றார். இப்ப எங்களினுடைய இந்த அரசியல் பார்வைகளும் நாங்கள் புலத்தில் இருப்பதும் எங்களுடைய நிலத்தில் இருப்பதும் நமக்கு ஒன்றுதான். நாங்கள் எங்களுடைய இந்த இலட்சிய பாதையில் நாங்கள் எல்லாத்தையும் தான் நாங்கள் தூக்கி சுமப்பவர்களாக நிற்கப் போகின்றோம். எங்களுடைய நாங்கள் 2ஆம் தேதி பேசியது போன்று தமிழ்ச்செல்வண்ணா அவர்கள் கண்ட கனவுகளை நாங்கள் ஏதேனும் ஒரு கடுகளவாவது எங்கள் மக்கள் மத்தியில் விதைத்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கருத்தரங்குகளில் இப்படி நேரம் இல்லாத போதும் வேலைகள் முடிந்து வந்து உங்களுடைய பிள்ளைகள் போன்ற உதவிகளோடு நாங்கள் தொடர்ச்சியாக இந்த கருத்தரங்களை செய்கின்றோம். இங்கே என்ன சவால் பாஸ்கரன் அவர்கள் என்று பார்த்தீர்கள் என்றால் தரன், இந்தியாவை பொறுத்தளவில் அவர்கள் எங்களினுடைய பொருளாதாரத்தில் தொழிலதிபர்கள் நிற்பவர்களை அவர்கள் வசம்தான் எடுக்க பார்ப்பார்கள். அப்ப நாங்கள் இதை பற்றி தான் உங்களுக்கு தெரியும், நாங்கள் தாமர கோபுரம் வரும்போதே நாங்கள் இதை பற்றி பல காணொளிகள் பதிவிட்டிருப்போம். அதை அந்த அந்த இணையதளத்தை அடித்து நொறுக்கினார்கள். அந்த காணொலியை நான் சொல்லியிருப்பேன் என்னவென்றால், இந்த வலைக்குள் எங்களுடைய ஈழத்தமிழர்களை கொண்டு வந்து நசுக்குவது அது ஒரு பெரும் சவாலாக ஒரு நாள் அமையப்பெறும் என்று நான் சொல்லியிருப்பேன். அதுதான் இந்த நாள் பாஸ்கரன் அவர்களுக்கு இந்த திரைப்படம் வெளியிடப்படுவதற்கு இந்தியாவில் இருந்து பல எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கிறது. ஏனென்றால் இந்தியாவில் இருந்து இன்று பல தமிழ் தங்களை ஒரு தமிழ் தேசியவாதிகளாக தமிழ்நாட்டிலிருந்து காட்டுபவர்கள் பல அறிக்கைகளை விட்டு மில்லர் படம் எப்படி எடுக்கேலும் அப்படி என்று ஒரு ஈழத்தமிழனை பார்த்து இந்த கேள்வியை கேட்பதற்கு எம் சமூகம் அதற்கு ஒரு வழி அமைத்து கொடுத்திருக்கிறது. இது பார்க்கும்போது இன்று ஒரு ஒரு கவலையாக இருந்தது. நேற்று காலை இரவு நாங்கள் இன்று காலை, அதாவது நேற்று இலங்கையினுடைய நேரப்படி நேற்று காலை நாங்கள் சில விடயங்களை பார்க்கின்ற போது இணையதளங்களில் பெரும் வலியாக இருந்தது. ஒரு ஈழத்தமிழன் தன்னுடைய மண்ணுக்காகவே போராடியவன், தன்னுடைய மண்ணுக்காகவே மடிந்தவர்களை தூக்கி அவர்களுடைய நினைவாக ஒரு காவியங்களையோ ஒரு திரைப்படங்களையோ அல்லது ஒரு கட்டிடங்களையோ ஒரு வணிகத்தையோ நிறுவுவதற்கு யாரிடம் நாங்கள் அனுமதி வாங்க வேண்டும்? ஆனால் இன்று பார்த்தீர்கள் என்றால் இந்த தமிழ்நாட்டிலிருந்து பலர் இந்த படத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த வகையில் பல காணொளிகளையும் எழுத்து வடிவங்களையும் வெளியிட்டிருந்தார்கள். உண்மையிலேயே இது பாஸ்கரன் அவர்களுக்கு இந்த நேரம் ஒரு ஈழத்தமிழர்களாகியவர்கள் தோள் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஈழத்தமிழர்களுடைய பொருளாதாரம் என்பது அவர்களினுடைய இந்த சுய நிர்ணய உரிமைக்கு ஒரு முக்கியத்துவம் தருகிறது. அப்ப இது நுணுக்கமான முறையில் இந்த இந்தியா கையாளும். இந்த ரோ வந்து எப்பவும் எம்மை ஒரு இலங்கையராகவே மாற்றிவிட வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த இந்தியாக்குள் எம்மவர்களும் போய் சிக்கப்பட்டு நிற்கின்றார்கள். அப்போ ஒரு புறம் தமிழர்களால் ஈழத்தமிழர்களால் இங்கே நோப்பட்டிருக்கின்ற பாஸ்கரன் அவர்கள் மீண்டும் ஒரு மொழியை பேசுகின்ற அயல் நாட்டில் இருக்கின்ற இந்திய தமிழர்களுக்குள் இருந்தும் இந்த எழுப்பு இந்த ஒரு அலை கிளம்புகிறது. இது ஏனென்றால் நீங்கள் பாருங்கள், தமிழ்நாட்டை பொறுத்தளவில் முதல் சிறையிலிருந்து வந்து எங்களினுடைய இந்த தமிழீழ விடுதலை புலிகளில் இறுதி வரை பயணித்ததில் எங்களினுடைய அணியில் இருந்த பெரும்பாலான போராளிகளும் நாங்களும் தான் இதை தட்டி கேட்டிருப்போம். அதுக்கு நாங்கள் இந்த நேரத்தில் மோகன் அவர்களுக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு நாங்கள் கடந்து செல்ல வேண்டும். அப்ப இந்த மாவீரர்களினுடைய அடையாளங்களை வைப்பதும், அதை விற்பனை செய்வதும், தேசிய தலைவருடைய பதாதைகளை வைப்பதும், விற்பனைகள் செய்வதும், தேசிய தலைவர் பேரில் உணவகங்கள், கடைகள், அதுகள் இதுகள் நடத்துவதில் நாங்கள் கடந்துதான் சென்றோம். ஈழத்தமிழர்கள் நாங்கள் கடந்தான் செய்கிறோம். ஆனால் இன்றைக்கு பாஸ்கரன் அவர்கள் மில்லர் என்கின்ற ஒரு பேரை வைத்து, கரும்புலி கேப்டன் மில்லர் என்று வைத்திருந்தால் அது ஒரு வேறு விதமாக இருந்திருக்கும். ஆனால் மில்லர் என்று வைத்ததற்கே இவ்வளவு கொந்தளிக்கின்றார்கள் என்றால் இங்கே இருக்கின்ற பிரச்சனை பொறாமை. பொருளாதாரத்தில் ஈழத்தமிழன் மேய்ந்துவிடக் கூடாது என்பதற்காக அன்றைய காலம் தாமர கோபுரம் எழும்புகின்ற போது கொழும்பில் முன்னின்று இந்திய அரசினால் ரோவினால் நிகழ்த்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியினருக்குள் பலர் போய் சிக்கப்பட்டார்கள். அதில் இன்னும் ஒரு ஈழத்தமிழர்களினுடைய ஒரு தொழிலதிபர் அதற்குள்ளும் போய் சிக்கப்பட்டிருந்தார். ஆனால் எல்லோருமாக சேர்ந்து ஒரு வடக்கு கிழக்கில் இலங்கையில் தங்களுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஈழத்தமிழர்கள் மத்தியில் ஒரு தனி மனிதனாக நின்று கந்தையா பாஸ்கரன் அவர்கள் வந்து நிற்பதற்கு எல்லோரும் ஒரு தமிழ் மொழியை பேசுகின்றவர்களும் இணைந்து இதற்கு உறுதுணையாக நிற்க வேண்டும். என்றால் இப்ப மொழி என்று நாங்கள் பார்க்கின்ற போது இந்த மொழிக்குரிய அங்கீகாரம் தமிழாக நாங்கள் சுற்றி வளைத்து உலகமெங்கும் பார்க்கின்ற போது அதற்கு ஒரு வலிவு இருக்கிறது. அப்ப அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற போது இன்று எல்லோரும் இதற்கு எதிர்க்கின்றார்கள் என்றால் இந்த சவால்களை கந்தையா பாஸ்கரன் அவர்கள் இதை எப்படி ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டம் தன்னை தயார் செய்ய போகின்றார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் எமக்கு நம்பிக்கை இருக்கிறது, அவர் இதையெல்லாம் துடைத்து எறிந்து செல்லுவார் என்று. பெயர் மாற்றியதோ என்னவோ, அது எதற்காக, இதெல்லாம் நாங்கள் பேசிக்கொண்டிருக்க வேண்டிய தேவை எமக்கு அல்ல. நாங்கள் இந்த மக்கள், இந்த ஈழத்தமிழருடைய கருத்தரங்கம் சார்பாக தயவு செய்து இந்த வடக்கு கிழக்கில் இருக்கின்ற இந்த பூர்வீகத்தை தழுவிய ஈழத்தமிழர்கள் தங்களுடைய அபிலாசைகளும் அவர்களுடைய அடையாளங்களையும் துளைத்து விட வேண்டும் என்று நினைக்காதீர்கள். ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒரு ஈழத்தமிழர் வந்து நின்று நான் என்னுடைய மண்ணில் இதை செய்வேன் என்று வந்தால் அவரை நீங்கள் வரவேற்று முடிந்ததுகளை உங்களால் முடிந்ததை ஒன்றும் செய்யாட்டியும் ஒதுங்கி இருங்கள். அவர்களே முளையை நட்டி, அவர்களே பயிரிட்டு, அவர்களே அறுவடை செய்து, அவர்களே அதை ஒரு யுகமாக படைப்பார்கள். இதைத்தான் நாங்கள் வருங்கால சந்ததிக்கும் சொல்ல விரும்புகின்றோம். இதுதான் எங்களுடைய தேசிய தலைவரினுடைய மனதில் இருந்த அந்த எண்ணங்களும் என்பதை உங்களோடு நாங்கள் சொல்லுவது போன்று 2ஆம் தேதி எங்களுடைய தமிழ்ச்செல்வண்ணா அவர்களுடைய நினைவை நாங்கள் கடந்து வந்திருப்போம். ஒரு அரசியலின் பால், அந்த அரசியல் என்கின்ற போது பொருளாதாரம் எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை எங்களுடைய அன்புக்குரிய அண்ணா தமிழ்ச்செல்வண்ணா போன்று அவரினுடைய அந்த அந்த வழியில் நாம் அரசியலை மேற்கொள்ள வேண்டும் என்றால் எமது வடக்கு கிழக்கினுடைய பொருளாதாரம் என்பது முக்கியம். அதனால் எம் அன்புக்குரிய வடக்கு கிழக்கு தமிழ் மக்களை, ஈழத் தமிழ் மக்களை, நீங்கள் இந்த ஒரு தொழில் நடத்துவதற்கு வருகின்ற யாராக இருந்தாலும் சரி, எங்களுடைய கந்தையா பாஸ்கரனாக இருந்தாலும் சரி, அல்லது இன்னொரு ஒருவருடைய மகனாக இருந்தாலும் சரி, அதற்கு ஆதரவு கொடுங்கள். அது எமக்கு பலமாகும். உங்களினுடைய பிள்ளைகளின் பிள்ளைக்காக அவர்கள் நட்டிடுகின்ற அந்த விதை. ஏனென்றால் எமக்கு ஒரு தலைவர் இல்லை, எமக்கு ஒரு பாதுகாப்பான இராணுவம் இல்லை, எமக்கான ஒரு கட்டமைப்பு இல்லை. அப்ப இதையெல்லாம் நாங்கள் சரி செய்ய வேண்டும் என்றால் மெது மெதுவாக எங்கள் பொருளாதாரத்தை நாங்கள் கட்டமைக்க வேண்டும். உலகம், நாங்கள் இன்று ஐக்கிய நாடுகள் சபைகளில் வந்து பல அமைப்புகளை நாங்கள் சந்தித்து உரையாடி இருக்கின்றோம். முதல் கேட்பது இந்த பொருளாதாரம். எனவே என் அன்புக்குரியவர்களே, புரிந்து கொண்டு எம் தேசத்தை கௌரவியுங்கள், எம் தேச மைந்தர்களையும் கௌரவியுங்கள். நன்றி. கூறுங்கள்.
இதில் வந்து ஒன்று மறுபடியும் அதை இப்போ வந்து கதைக்காமல் பேருந்து கடந்து போவோம். இப்போ வந்து அதை ஏற்கனவே நாங்கள் கதைச்சிட்டோம். அடுத்ததாக வந்த விடயம்னா பொங்கு தமிழ். பொங்கு தமிழுக்கு பின்னால் இருந்த பெருச்சாடி வந்து வடியால வந்து நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நாங்கள் வந்து வடிவை வந்து ஆய்வு செய்து வடிவாவே ஆரம்பத்திலேயே புரிஞ்சிட்டோம் என்ன இதுக்கு பின்னால் யார் இருக்காண்டு அந்த விடயத்தை வந்து நாங்கள் மக்களுக்கு தெளிவாக வந்து வெளிப்படுத்தியிருந்தோம். அதில் வந்து ஒரு இது வந்து ஒரு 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 வியப்பான ஒரு விடயமா நான் பார்த்த விடயம் வந்து என்னென்றால், இவ்வளவு அரசியல் தெரிஞ்சு இவ்வளவு வழக்கறிஞர் இருந்த இவர் ருத்ரசிங்கம் அவருக்கு வந்து இந்த விடயத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கக்கூடாதுன்ற சட்ட அறிவும் அரசியல் அறிவும் இல்லாமல் போனதுக்கான காரணம் என்னன்னா நாடாளுமன்ற அரசாங்கத்தின் உருத்திரகுமார் அவர்களுக்கு.
நல்ல விடயம் என்னென்றால்